வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்குறது எல்லாமே மூலிகை வெரைட்டி தாங்க. இந்த மூலிகை வெரைட்டியில் நிறைய வெரைட்டி நம்ம கிட்ட இருக்குங்க. அது வாசனை உள்ளதாக நம்ம டெய்லி லைஃபுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மூலிகை வெரைட்டி எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு செடியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ மூலிகை தன்மை கொண்டதாங்க. அவ்வளோ சூப்பரான செடியும். முதல்ல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வல்லாரைன்னு சொல்லக்கூடிய பிரம்மி தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வல்லாரை பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறது வந்து கேசவர்த்தினி, நம்ம ஏர் ஆயிலுக்காக யூஸ் பண்ணுறது எல்லாமே. அடுத்த செடியாக மருகுங்க. இது செம்ம வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி இலையாக அவ்வளோ சூப்பராக நிறைய மரக்கூடியதான். அடுத்த பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்துங்க. இது மறிக்கொழுந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அடுத்து நம்ம இப்போ ஏர் ஆயிலுக்காக இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது நம்ம ரோஸ்மெரி. அப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை துளசிங்க. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் இனிப்புக்காக யூஸ் பண்ணுறவங்க இப்போ எசன்ஸ் எடுத்து ஸ்வீட்டும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சக்கரை துளசி நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. நாகதாளி, இது வச்சா வீட்டான பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. நாய் கூட பக்கம் கொஞ்சம் இதாகுங்க. அந்த அளவுக்கு மெடிசன் பிளான்ட்டை தான். அடுத்து மின்ட்டு துளசிங்க. ஒவ்வொரு வீட்டிலும் நம்ம வேணும், கண்டிப்பாக வேணுன்றது இந்த மின்ட்டு துளசி. பூனை மீசை, நம்ம கிட்னி ஸ்டோனுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பூனை மீசை. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருந்துளசி, கற்பூரவள்ளி, பட்டை பிரண்டை, பல்வலி பூண்டு, இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது இன்னொரு காம்போவோ போடலான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, வேறு வெரைட்டி காம்போ சேர்த்து போடுங்கன்னு சொல்லிட்டு. நாளைக்கு கண்டிப்பாக சண்டே ஆஃபருக்காக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட சூப்பரான மூலிகை வெரைட்டி காம்போ போட போகிறேங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நம்மளோட கேட்லாகிலும் கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாமே இருக்குங்க. நான் கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு ஷார்ட்ஸில் இது ஆஃபரோடு உங்களுக்கு கண்டிப்பாக போடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.